இப்ப மறைமலை அடிகள் பார்க்க போறோம். நான் தான் மறைமலை அடிகள்னு நான் நினைச்சுக்கிறேன், சரிங்களா? அப்படியே மலை மாதிரி அப்படி போய் நான் நிக்கிறேன். எங்க நிக்கிறேன் அப்படின்னா, எனக்கு முன்னாடி பரிதிமாற் கலைஞர் இருக்கிறார். பரிதிமாற் கலைஞர் வந்து பேராசிரியர். அவரு அவரு தான் வந்து தமிழ் ஆசிரியரை தேர்வு செய்யறதுக்காக பரிதிமாற் கலைஞர் முன்னாடி உட்கார்ந்துருக்கிறாரு. பரிதிமாற் கலைஞரை பார்த்த மாதிரி நான் இருக்கேன், மறைமலை அடிகளா நான் அங்க நிக்கிறேன், சரிங்களா? இது எந்த கல்லூரியில இந்த ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, சென்னை கிறித்துவ கல்லூரி இருக்கு இல்லையா, அங்கதான் தமிழாசிரியர் பணிக்காக ஒரு நேர்காணல் அமைச்சிருக்காங்க. மலை போல அப்படி போய் நான் நிக்கிறேன், மறை மலையடிகள். அங்க முன்னாடி பரிதிமாற் கலைஞர் என்னை வந்து கேள்வி கேட்கிறார். என்ன கேட்கிறார் அப்படின்னா, பாருங்க, ஒரே ஒரு கேள்விதான். குற்றியலுகரம் இருக்கு இல்லையா, அந்த குற்றியலுகரத்துக்கு எடுத்துக்காட்டு சொல்லு அப்படின்னு பரிதிமாற் கலைஞர் என்னை பார்த்து கேட்கிறாரு. நான் என்ன சொல்றேன், அது எனக்கு தெரியாது அப்படின்னு நானும் சொல்லிட்டேன். யாரு? மறைமலை அடிகள் மலை மாதிரி நின்னு அது எனக்கு தெரியாது அப்படிங்கிறாரு. இப்படி சொன்ன உடனே என்ன என்ன தெரியுமா பண்றாரு, பரிதிமாற் கலைஞரை செலக்ட் பண்றாரு. பரிதிமாற் கலைஞர் மறைமலை அடிகளை செலக்ட் பண்றாரு. இதை பார்த்துட்டு பரிதிமாற் கலைஞர் பக்கத்துல இருக்கிற ஆசிரியர்கள் எல்லாமே என்ன பண்றாங்க, என்னங்க அது தெரியாதுன்னு ஒருத்தர் சொல்றாரு, அவரை போய் செலக்ட் பண்றீங்களே தமிழ் ஆசிரியருக்கு அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருக்க ஆசிரியர்கள்லாம் கேட்கறாங்க. கேட்கும்போது பரிதிமாற் கலைஞர் பேராசிரியர் என்ன பண்றாருன்னா, விளக்கத்தை பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறாரு. அதுலதான் என்ன விளக்கம் கொடுக்குறாரு அப்படின்னா, அங்க பாருங்க, அது எனக்கு தெரியாதுன்னு மறைமலை அடிகள் சொல்லிட்டோமா, இதுல பாருங்க, நீங்கள் தேர்வு செய்யப்பட்டு விட்டீர்கள்னு பரிதிமாற் கலைஞர் சொல்லிட்டாரா. இதுல என்ன அப்படின்னா பாருங்க, ஆயுத தொடர் அக்துல, இங்க பாருங்க, அக்து எனக்கு தெரியாது. இதுல வந்து அக்துங்கிறது என்ன, ஆயுத தொடர் குற்றியலுகரம், ஆயுத எழுத்து. இதுவே வந்து எனக்கு அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா வன் தொடர் குற்றியலுகரம். தெரிஞ்சிச்சா? ஆயுத தொடரும் சொல்லியாச்சு. அடுத்தது வன் தொடர் குற்றியலுகரமும் அதுல வந்துருச்சு. இப்ப தெரியாதுன்னு சொன்னது இது மூன்றாவதா. தெரியாதுன்னு சொன்னது என்னன்னா அதான் வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லி இந்த மூன்று குற்றியலுகரத்தையும் ஒன்னா சேர்த்து பதிலா நானு அந்த இடத்துல சொன்னதுனாலதான் அவர் வந்து என்ன செலக்ட் பண்ணியிருக்கிறாரு. பரிதிமாற் கலைஞருடன் இப்போ மறைமலை அடிகளும் சேர்றாங்க. எப்படி அந்த சென்னை கிறித்துவ கல்லூரியில இவங்க ரெண்டு பேரும் நட்பு தொடங்குது. பாத்தீங்கன்னா இந்த பரிதிமாற் கலைஞர் அவரு என்ன பண்றாருன்னா, வடமொழி கலப்பு இல்லாம தான் தமிழ் பேசணும் எழுதணும்னு சொல்லுவாரு. அப்படிப்பட்டவர் கூட போயிட்டு மறைமலை அடிகளும் சேர்ந்ததுக்கு பிறகு என்னவாகுதுன்னா, மறைமலை அடிகள் என்ன பண்ணிட்டாரு, தன்னுடைய பெயர்கள் எப்படி இருக்கும், அவருடைய பேர் நாங்க பாருங்க, சுவாமி வேதாசலம்னு இருக்குது. இதுல வந்து வேதம்னா மறை என்று பொருள், சலம்னா மலை என்று பொருள். இப்ப சுவாமிக்கு அடிகள், அதான் மறைமலை அடிகள் என்று தன்னுடைய பெயரை மாத்தி கொண்டார். யாரு? மறைமலை அடிகள். இதுக்கு முன்னாடி நீங்க படிச்சிருப்பீங்க, சூரிய நாராயண சாஸ்திரிங்கிற பேரை வந்து பரிதிமாற் கலைஞர் இவர் பாத்தீங்கன்னாக்கா அவர் பரிதிமாற் கலைஞர்னு வச்சுக்கிட்டாருன்னு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா. அந்த மாதிரி இங்க வந்து மறைமலை அடிகள் அப்படிங்கிற பேரா மாத்திக்கிட்டாரு சுவாமி வேதாசலம் என்பவர்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்ல, அந்த சுவாமி வேதாசலம் என்று சொல்லக்கூடிய மறைமலை அடிகள் அவங்களுடைய பிள்ளைகள் இருக்காங்க இல்லையா, அதுலயும் குறிப்பிட்டு சொன்னோம்னா மகள் நீலாம்பிகை. அந்த நீலாம்பிகை வந்து கருப்பாயி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்களோட பேரையும் மாத்திட்டாரு. அப்படிப்பட்ட மறை மலை, மலை போன்ற அந்த மலை என்ன பண்றாருன்னா பல இதழ்களையும் இவர் வந்து ஒர்க் பண்றாரு. அதுல குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னாக்க சில இதழ்களை வந்து நடத்தி சிறந்த இதழாளர் என்ற பேரையும் வாங்கியிருக்கிறாரு மறைமலை அடிகள். அப்படி சொல்லும் போது ஞான சாகரம், எப்படி ஞான சாகரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுன்னு அந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அதுல ஓரியன்டல் மிஸ்டிக் மைனா இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த இயர் பாத்துக்கோங்க. இது எல்லாமே மறைமலை அடிகள் கிட்ட தான் இந்த இங்கிலீஷ்ல எல்லாம் அந்த வேர்ட்ஸ் வருது பாருங்க. ஓரியன்டல் மிஸ்டிக் மைனா. அடுத்து வந்து ஓஷன் ஆஃப் விஸ்டம், இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. அந்த இந்திய அரசு சட்டம்னு படிக்கிறீங்க இல்லையா, அந்த ஓஷன் ஆஃப் விஸ்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. இது வந்து மறைமலை அடிகள் தான் இந்த இடத்துல வருது, சரிங்களா? இதை வந்து அறிவுக்கடல்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓஷன் ஆஃப் விஸ்டத்தை வந்து அறிவுக்கடல் அப்படிங்கிற இதழில அவரு இதழாளரா இருந்தாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். மறைமலை அடிகள். சரி, இந்த மாணிக்க வாசகரும், அதாவது இந்த இடத்துல முக்கியமா இந்த மாணிக்க வாசகர் வரலாறும் காலமும் இதை தெரிஞ்சுக்கணும். யாரு? மறை மலையடிகள். மா மா பாருங்க, மா மா. சரி, மறைமலையடிகள். இந்த மாணிக்க வாசகர் வரலாறும் காலமும். இந்த மாணிக்கம் இங்க பாருங்க, மறைமலை அடிகள் தான் இந்த நூலை எழுதியிருக்கிறாரு. மிக முக்கியமா இதை கேட்க வாய்ப்புகள் ரொம்ப அதிகம், பார்த்துக்கோங்க. மறைமலை அடிகள் தான் இந்த மறைமலை முல்லை, மறைமலை முல்லைப்பாட்டை வந்து ஆராய்ச்சி உரை எழுதியிருக்கிறார். முல்லைப்பாட்டுக்கு மட்டும் ஆராய்ச்சி உரை எழுதல மறைமலை அடிகள். பட்டினப்பாளைக்கும் இது கூட பிளஸ் பண்ணிக்கணும். முல்லைப்பாட்டு அது கூட பிளஸ் பண்ணிக்கணும். பட்டினப்பாலை ஆராய்ச்சியும் சேர்த்து பாருங்க. ரெண்டு ஆராய்ச்சியுமே மறைமலை அடிகளின் ஆராய்ச்சி நூல்கள் அது. அதே போல சகுந்தல நாடகம் நம்ம பார்த்திருக்கோம். சகுந்தலம், காளிதாசருடைய சகுந்தலம் பார்த்திருக்கோம் இல்லையா? இதெல்லாம் வரலாறுல படிப்பீங்க. அந்த சகுந்தல சகுந்தல நாடகம் மறைமலை அடிகள் என்ன பண்ணிருக்கிறாரு? அதுக்கும் அந்த நூலையும் மறைமலை அடிகள் தமிழ்ல எழுதியிருக்கிறாரு. அதை தெரிஞ்சுக்கிட்டோம். மாணிக்க வாசகர் வரலாறும் காலமும் மறைமலை அடிகள் எழுதியிருக்கிறாரு. இந்த மாதிரி பல நூல்கள் வந்து எழுதியிருக்கிறாரு. சரி, இருக்கட்டும். இந்த முறையான பள்ளி கல்வியை கூட முடிக்காத மறைமலை அடிகள் அவர் ஆக்கிய நூல்களும் ஆற்றிய சொற்பொழிவுகளும் பல, புரியுதுங்களா? அவர் ஒரு அறிவுக்கடல். யார் ஒரு அறிவுக்கடல்? மறைமலை அடிகள் ஒரு அறிவுக்கடல்ங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.